ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரேண்டம் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு ரெண்டு நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான். நேற்று விலாக் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வெளியில் அந்த வராண்டா படிக்கட்டு எல்லாமே கழுவி விடுறதை தான் நேற்று நான் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். வெளியில் முடிச்சுட்டு உள்ளே வீடு வந்து மாப் போட்டுட்டு பாத்ரூம்லாம் கழுவிட்டு குளிச்சுட்டு வரதுக்கு எனக்கு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்குள்ளே சாதனாவும் எழுந்திரிச்சிட்டா. அவள் மேலே காய்ச்சிருந்த துணியை அந்த இடத்த அந்த வந்து போட்டு வச்சுருந்தேன். எனக்கு பிடிக்காத வேலைன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. காஞ்ச துணியை மடிக்கிறது, அதை மடிக்கிற துணியை வந்து அந்தந்த பிளேஸில் எடுத்து வைக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட வந்து இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. வேறு வழியே இல்லாமல் தான் வந்து செய்வேன். இதே மேலே காய வச்சுருந்து அங்கேயே ஈவினிங் டைமில் போய் மடிச்சுட்டு எடுத்துகிட்டு வரதுக்குன்னா ஒன்றும் தெரியாது. அதை எடுத்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து போட்டுட்டேன்னா அவ்வளோதாங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆகிடும், மடிக்கவே மாட்டேன். ரெண்டு நாள் ஆனாலும் துணி அப்படியே தான் கிடக்கும். நான் இன்றைக்கி ரூமில் கொண்டு போய் போடாதடா, ஹால்லேயே போடு, அப்போ தான் வந்து மடிப்புன்னு சொன்னதுனால ஹால்லேயே போட்டு வச்சுருந்தேன். அதை நான் மடித்து வச்சுட்டேன். அவளோட வேலை மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா என் துணி வந்து எடுத்து அந்த போடுறது, காய வைக்கிறது, மடிக்கிறதெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் அவளோட வேலை தான். காலையிலேருந்து எனக்கு வேலை கரெக்டாக இருந்ததுங்க. செஞ்ச வேலைக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஒரு ஒன் ஹவர் நல்லா ரெஸ்ட் எடுத்தேன் குளிச்சுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா. பசங்க இந்த லீவ் டைமில் வந்து சரியான முறையில் சாப்பிட்றதே கிடையாது. இப்போ சாப்பிட்றேன் அப்புறம் சாப்பிட்றேன் பசிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப டைம் வளர்த்திடுறாங்க. இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்டாங்க. ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே தான் வந்து சாப்பிட்டாங்க. அது வந்து பழைய தண்ணி ஊற்றின சாதம் தான் வேணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க. தயிர் கொஞ்சம் இருந்தது, மோர் மிளகாய் வறுத்து பசங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய வைக்க வேண்டிய ஐட்டம்லாம் கொஞ்சம் நிறையா இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து வெயிலில் நல்லா இப்போ வெய்ய காமிக்கிறதுங்கிறனால காய வச்சுட்டு இருந்தேன். மோர் மிளகாய், மாங்காய் வத்தை, அதுக்கப்புறம் பொரிக்கிற வத்தல், பச்சரிசி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி கொஞ்சம் தான் இருந்தது. குழம்பாவும் காலி ஆகிடுச்சு. இது நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சோம்னா சீக்கிரம் நல்லா அரைப்படும். நல்லா காய வச்சுருக்கேன். கழுவுலாம் நல்லா அப்படியே தான் டேரெக்டாகவே அரைச்சிட போகிறேன். வ வடகம், அதுக்கப்புறம் பயிறு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் காய வைக்க வேண்டியது இருந்தது. இதெல்லாம் வெய்ய டைமில் அப்பப்போ காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா வண்டு பிடிக்காமல் வந்து இருக்கும். இது வந்து கருவடகம் ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, வடகம் ரெசிபி வந்து எப்படி பண்ணுவீங்க ஷேர் பண்ணுங்கன்னு. இது ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அம்மா வந்து போட்டு கொடுத்தது, நான் போட மாட்டேன். இல்லை கொஞ்சம் பக்குவமாக பார்த்து வந்து போடணும். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ், இதெல்லாம் நம்மளுக்கு சரி வராது. அம்மா இருக்கிற வரைக்கும் எப்போதுமே அம்மா போட்டு கொடுத்துருவாங்க. இது லாஸ்ட் இயர் போட்டு கொடுத்தது. இந்த வருஷமும் அம்மா வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கருவடகம், அதுக்கப்புறம் மோர் மிளகாய், இன்னும் என்னென்ன ஐட்டம் வந்து போட வேண்டியதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வத்தல் மட்டும் நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாமான்னு வந்து சொல்லியிருக்கிறேன். இது இந்த கருப்பு உளுந்தும் பயிரும் கலந்த மாதிரி இருக்குதுங்க. என்னோடய தங்கச்சி வந்து கொடுத்தது. அவங்க வந்து பயிர் வைக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க வீட்டில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு கலந்தது வந்து கொஞ்சம் நிறைய இருந்ததுனால நான் ஊருக்கு போயிருந்தப்ப எனக்கு கொடுத்துருந்தேன். இது வந்து நான் வந்து கழுவிட்டு நல்லா வறுத்துட்டு பசங்களுக்கு பாயசம் மாதிரி வச்சு கொடுப்பேன். அதை நான் அப்பப்போ கழுவிட்டு தான் யூஸ் பண்ணிக்கிறது. அவள் கொடுத்தது அப்படியே தான் எடுத்து வச்சுருந்தேன். வெயில் இது மாதிரி காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா வண்டு பிடிக்காமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வாங்கின புளி தாங்க. ஒரு ரெண்டரை கிலோ கிட்ட வந்து இருக்குது. இந்த வருஷமும் புளி வாங்க சொல்லியிருக்கிறேன். இந்த பழைய புளி வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய புளியெல்லாம் கொஞ்சம் கருத்து போன மாதிரி இருக்கும். புது புளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு ஆறு கிலோ கிட்ட இந்த வருஷம் வாங்க சொல்லியிருக்கிறேன். எனக்கு புளியில் அந்த அளவுக்கு வந்து செலவாகாதுங்க, கம்மியாக தான் வந்து செலவாகும். அதனால் கம்மியாக தான் வாங்க சொல்லியிருக்கிறேன். சம்மர் வந்துட்டாலே இந்த வத்தை போடுறது, இந்த மோர் மிளகாய், கத்திரிக்காய் வத்தை, கொத்தரங்காய் வத்தை, கோவக்காய், வெண்டைக்காய் வத்தை, இந்த மாதிரி வத்தல் ஐட்டமாகவே வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வடகம், புளி வாங்கி அரிஞ்சு வைக்கிறது, வருஷத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் வாங்கி காய வச்சு எடுத்து வைக்கிற வேலை தான் இந்த கிராமப்புறங்கள்லாம் இன்னமும் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் மேக்ஸிமம் இங்கே போடுறது கிடையாதுங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மா போட்டு கொடுத்துருவாங்க. புளியா மாமியார் வந்து வாங்கி அரைஞ்சி கொடுத்துருவாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலான்ட்டு நான் இதெல்லாம் பெருசாக எதுவும் இங்கே எதுவும் வாங்கி செய்கிறது கிடையாது. எதுவும் வத்தல்லாம் போடுறதும் கிடையாது. வருஷத்துக்கு தேவையானது வந்து ரெண்டு பேருமே வந்து கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எடுத்த வீடியோ தான், இது கூடவே ஆட் பண்ணியாச்சு. இது எப்போ எடுத்தேன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இது ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு தான் அந்த வீடியோவே எடுத்தேன். இந்த இளநீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரத்தில் காய்ச்சது தாங்க. நம்ம வீட்டில் ஒரு நாலு தென்னை மரம் இருக்குது. அதுக்கு அது வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷத்துல காய் காய்க்கிற மரம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதா இருபதான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஞாபகார்த்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ நான் வந்து வாடகை வீட்டில் இருந்தேன். காலையிலே கோயிலுக்கு போயிட்டு இங்கே இந்த வீட்டுக்கு வந்து தென்னை மரம்லாம் வச்சு விட்டுட்டு வந்து போனோம். ஞாபகார்த்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய பிறந்த நாள் அன்றைக்கி வாங்கிட்டு வந்து இந்த மரம் வந்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் கிட்ட ஆகுது. இப்போ இதில் ஒரு மூணு இளநீ தாங்க வந்து வச்சுருந்தது. நிறையா வந்து காய் இருந்தது கொல்லை வச்சுருந்தப்ப அதெல்லாம் வந்து கொட்டி போயிடுச்சு. இந்த மூணு தான் மிஞ்சிச்சு. இந்த இளநியை குடிக்கிறதுக்கு நாங்கள் இத்தனை வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. என்னால் அது ஒரு சந்தோஷங்க. நம்ம வீட்டில் நாம் வச்ச மரத்தில் இளநீ வந்து அதில் நம்ம அது அதை குடிக்கிறது, அந்த தேங்காய் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்ன ஒன்று நாலாக காய்ச்சிருந்தா ஆள் கொண்டு வந்து எடுத்திருந்தப்போ மூணு தான் வந்து காய்ச்சிருந்தது. மூணு பேருமே ஷேர் பண்ணி தாங்க அந்த இளநியும் அப்புறம் அந்த தேங்காயும் வந்து சாப்பிட்டோம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி வெட்டியிருந்தோம்னா இளநியாக இருந்திருக்கும். இது கொஞ்சம் வந்து அரைக்காயிலும் வந்து சேர்த்துக்க இல்லை. இருந்தாலும் வந்து டேஸ்ட் நல்லா இருந்தது. ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். நாங்கள் இடம் வாங்கின புதுசில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நாலு பனை மரமும் ரெண்டு தென்னை மரம் ஒரு வேப்ப மரம்லாம் இருந்ததுங்க. அந்த ரெண்டு தென்னை மரத்துலையுமே அவ்வளோ காய் வந்து காய்க்கும். நாங்கள் வீடு கட்டுற வரைக்குமே அந்த மரத்தில் அவ்வளோ காய் இருக்குங்க. ஒவ்வொரு தடையும் வந்தோம்னா ஒரு ஐம்பது அறுபது காயின்னு வந்து பறிச்சுட்டு போவோம். அப்புறம் வீடு கட்டும் போது வேறு வழி இல்லாமல் அப்புறம் அந்த மரத்தை எல்லாமே எடுக்க வேண்டியதாகிடுச்சு. அந்த தென்னை மரத்தில் காயும் நல்ல பெரிய பெரிய காயாக இருக்குங்க. தேங்காவும் செம்ம இனிப்பாக இருக்கும். தண்ணி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியல, அதோட கொஞ்சம் கம்மி தான். இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. வெற்றிக்குட்டிக்கு ஸ்கூலுக்கு பிடிஎம்லாம் அட்டன் பண்ணிவிட்டு ஃபீஸ் பே பண்ணி புக்ஸ் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அன்றைக்கி எடுத்த வீடியோ. வெற்றிக்குட்டி அன்றைக்கி ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ் எல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு ஃபோன் எடுத்து வந்து கொடுத்து என்ன வீடியோ எடுங்கம்மா, நான் அதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன்னு சொல்லி ஆசையாக வந்து கொடுத்தேன். அவனுக்காக நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
என்ன சிரிக்கிற? என்ன சொல்லு, பதில் சொல்லு. என்ன சிரிக்கிற திருப்பி? சரி, உன்னை நான் இது வீடியோ எடுக்கணும்னா நான் சொல்கிறத நீ ஒன்று செய்யணும். என்ன தெரியுமா? ஜோதி சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உன்னை ஹாய் ஆண்டின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் ஜோதி ஆண்டி அப்படின்னு சொல்லிடுங்க.
ஹாய் ஜோதி ஆண்டி,
எப்படி இருக்கீங்கன்னு கேளு. அதெல்லாம் காய்க்க மாட்டியா?
எப்படி எப்படி இருக்கீங்க ஆண்டி?
ம், அவ்வளோதானா? இன்னொரு வாட்டி சொல்லிடு, பாய் ஜோதி ஆண்டின்னு சொல்லிடு அவங்களுக்கு.
பாய் ஜோதி ஆண்டி.
ஆ சரி, இப்போ என்ன காமிக்க போற நீ எனக்கு வீடியோவில்?
புக்கு, என்னோட புக்கு, புக்ஸு
புக்கா புக்ஸா? ம், என்னென்ன புக்ஸ் அதில் எழுதியிருக்காங்க படிங்க ஃபஸ்ட்டு. அந்த லிஸ்ட்டில் என்னென்ன புக்ஸ் இருக்குது? மேலே எல்லாம் நோட் புக் இருக்குது, நான் அம்மா பார்த்துக்கிறேன். புக்ஸை மட்டும் சொல்லுங்கள்.
புக்ஸு மட்டும் இல்லையா?
ம், அதில் இருக்கிற புக்ஸ், சரி, அதில் லிஸ்ட்டில் இருக்க கொடுத்துருக்கிற புக்ஸ் எல்லாமே இதில் இருக்குதான்னு செக் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு ஸ்டோரியிலேருந்து.
ம் ஸ்டோரியில் ஒன்று பெண்டிங் கொடுத்துருக்காங்க, மீதி மூணு ஸ்டோரி இருக்கும்.
ஆ
இருக்குதான்னு பாருங்க. நேம் படிங்க, அதில் என்ன நேம் இது?
இல்லை, எனக்கு தெரியும், நான் ஸ்பெல்லிங்கே படிப்பேன்.
ம் சரி, இருக்கா? தி செரி ட்ரீ அதானது? தி செரி ட்ரீ எங்கே இருக்கு?
சரி,
ஆ இருக்கு. The giraffe the belly and me other திங்ஸ்ன்னு ஒன்று இருக்கு.
அது இதுவா?
இதே இதா? ஆமாம், அதான் தான் இருக்குது. இந்த கோல்டு கலரில் எழுதியிருக்கு. அப்புறம் த்ரீ லைன் நோட், நோட் புக்லாம் தனியாக எடுத்து வச்சுரு. அம்மா வந்து அங்கே தெளிவாக சொல்லிட்டாங்க, அம்மா கிட்ட என்னென்ன நோட்டு எது எதுக்கு கொடுக்க போகிறோங்கிறத சொல்லிட்டாங்க. ஆ எடுத்து வை, எடுத்து வை, அவனுக்கு டியூஷனுக்கு யூஸ் ஆகும்.
டைரி.
உன்னுடைய பழைய நோட்லாம் எடுத்து வை.
அம்மா
அம்மா நிறைய பேஜ் உள்ளதெல்லாம் எடுத்து வைத்து தனியாக எடுத்து வை, அவனுக்கு டியூஷனுக்கு யூஸ் ஆகும். இது டை ஆ டைரி நோட்டெல்லாம் தனியாக எடுத்து வை சொல்லிட்டேன்.
டைரி
இது என்ன அது? என்ன புக் அது?
ஸ்கிராப்.
ஆ ஸ்கிராப் புக் உள்ளது.
ஆ திரும்ப
சரி வை, நோட்டெலாம் தனியாக எடுத்து வை, எடுத்து வை. ஃபோர் லைன் நோட்டா டூ லைன் நோட்டா பாரு. மேக்ஸ் நோட்டு, மேக்ஸ் நோட் ரெண்டு இருக்கும் பார்.
என்ன ரெண்டு யாருக்கு?
இருக்கா? ஆ பக்கத்து பையனுக்கு, உன் உன் கிளாஸில் உன் பக்கத்தில் யார் உட்காந்துருப்பானோ அவனுக்கும் சேர்த்து கொடுத்துருக்காங்க.
எது?
ரெண்டு வேணும்டா. ஃபோர் ஃபோர் வால்யூம் இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் வால்யூமுக்கு தானே கொடுத்துருக்குறாங்க புக்ஸு.
ஆ அதோ இருக்கு, சொன்னல.
ம் தமிழுக்கு இருக்குது, ஹிந்திக்கு இருக்குது.
தமிழ் தமிழ் நோட் புக்கு ரெண்டு, தமிழ் ரெண்டு.
ரெண்டு இல்லை, தமிழுக்கு ஒன்று ஹிந்திக்கு ஒன்று.
இதுவா?
ம் சயின்ஸுக்கு ஒன்று வச்சுப்பாங்க, அப்புறம் இங்கிலீஷ்க்கு ஒன்று இருக்குது, ஐடிசிக்கு ஒன்று இருக்குது.
அம்மா இரு, நான் பிரிச்சிடுறேன்.
ஆ பிரி பிரி. அதில் அந்த லிஸ்ட்டு கொடுத்துரு, லிஸ்ட்டை வந்து தொலைச்சிடாத. அதில் என்னென்ன புக்
ஆ நான் ஐடி கார்டில் போட்டுக்கிறேன். ஐடி கார்டு பின்னாடி
நான் ஐடி கார்டு பின்னாடி வச்சுக்கலாம். இந்த வருஷம் நியூ ஐடி கார்டு கொடுப்பாங்க.
அப்போ பழைய ஐடி கார்டு
அது வந்து நம்ம வந்து உன்னுடைய மெமரிஸ்க்கு வச்சுக்க வேண்டியதான், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ள ஐடி கார்டுன்னு சொல்லிட்டு. கூட அந்த லிஸ்ட்டு கொடு, அதில் என்னென்ன புக்ஸ் இருக்குன்னு கே சொல்கிறேன், கரெக்டாக சொல்லு.
இருங்க, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்.
சரி கூட நான் பார்க்குறேன், உனக்கு தெரியும் தான், உனக்கு என்ன தெரியாது. சரி டீ ஆறுது. நிறைய பேர் டீ கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க சா வெற்றி குட்டிக்கு. ஆனால் நீ டீ தவிர இப்போ வேறு எதுவுமே குடிக்க மாட்டேங்கிறியே.
காப்பி கொடுப்பல.
பூஸ்ட்டு வேணாங்கிற, வாங்கி தந்து வேஸ்ட்டாக போகுது. ஹார்லிக்ஸ் கொடுத்தாலும் வேணாங்கிற. அம்மா மாதிரியே வர நீனும் திட்ட போகிறாங்க எல்லாரும். சூடா இருக்காடி.
English learner book,
learner book. அப்புறம் அது என்னது?
G P learner book, maths learner book,
ம் learner book. அடுத்தது? ம் அடுத்தது?
science learner book.
சரி குடிங்க, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்க, நான் வீடியோ பாஸ் பண்ணுறேன் இருங்க. ம்
English H C.
H S C book, maths H S C book.
Maths Maths H C, science H C.
ம், hand writing book.
Hindi third language.
ஆமாம், இப்போ வந்து ஹிந்தி வந்து இப்போ உனக்கு என்ன செகண்ட் லாங்குவேஜ் கிடையாது. உன்னுடைய செகண்ட் லாங்குவேஜ் என்ன இப்போ?
Tamil.
Very good. இப்போ புக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ண வந்து தருவாங்களாம்.
அதுக்கு புக்கு தெரியலையே. Technology learner book.
ம், டெக்னாலஜி
I C T
அதான் HC இது
H C. புதுசு A I note book.
ஆமாம், இப்போ புதுசாக வந்திருக்குதான், அது கொடுத்துருக்குறாங்க.
Art note book.
Art note book வந்து லாஸ்ட் இயர் ரொம்ப மோசம், நல்லாவே இல்லை. நீ எதுவுமே பண்ணுது. ஏய் அக்கா எதோ பண்ணி வந்து கொடுக்குறா பார்.
இருக்கா?
ஏய், இதுக்கு பேர் என்ன சாதகன்னு?
போ.
போ போ போ.
பௌவா போவா? ம், சூப்பராக பண்ணியிருக்காள் அழகாக ஸ்கூல் ரிப்பனில். இதுட்ட வந்து அம்மோ இந்த இங்கே ஒரு ஆஹா இப்படி ஒன்று வரும்ல, இதுலேயே பாதி வராதா?
ம் ஹீட் காட்டணும். ஆஹா, அது இதுக்கு நல்லா இருக்காது. ஏன் தூக்கி போடுற?
ஏய் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஏன்டி தூக்கி போடுற குழந்தை பண்ணதை?
அது என்ன குழந்தையா உங்களுக்கு?
ஆமாம், ரெண்டு பேரும் குழந்தை தான் எனக்கு. நல்லா இருக்குடா செல்லம். இது எங்கடா இப்போ பண்ணியிருக்கிற?
இதுலயாச்சும் ஏதாவது செய்யும் போது ஒட்டி.
ம்,
அம்மா, அந்த லிஸ்ட்டை காமிங்கம்மா.
லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாரு. காமி, நான் சொல்கிறது இருக்குதான்னு சொல்லு.
ம், இருங்க இருங்க.
நீயே படி, உனக்கு தான் படிக்க கற்றுக்கணும், ரீடிங் ப்ராக்டிஸ் இருக்கணும்.
அப்ப நீங்க அப்ப நீங்க பாருங்க.
நான் செக் பண்ணுறேன், நீ படி.
ஆ, செக் பண்ணுங்க என்னங்க?
நீ பண்ணு, நான் தான் ஆல்ரெடி பார்த்துட்டேன்ல. நீ வந்து படிச்சு காமி, நான் அதில் வந்து செக் பண்ணுறேன். உனக்கு ரீடிங் ப்ராக்டிஸ் வேறு பண்ண சொல்லியிருக்காங்க.
Grade two English learner book.
Ah.
Grade two G P learner book.
ம்
Math maths learner book.
ம்
Science learner book. English H C, mathematics H C, science H C, hand writing note book.
எல்லாமே இருக்கா? ஏஐ புக்கு வந்து அது ஃப்ரீ, அதனால அது லிஸ்ட்டில் வராது. கம்மிங்க, சூப்பராக படிச்சிச்சு என் செல்லம்.
இது அப்ப இது படிக்க வேணாமா?
ம், அது படி, ஆசையாக இருந்தால் படிங்க.
Four line note book.
ம், த்ரீ இருக்கும்.
Four line. ஆ,
ஃபோர் லைன் நோட் புக் மொத்தம் த்ரீ.
த்ரீ.
ஒன்று ஒன்று இருக்கும், இன்னொன்று வந்து ரெண்டாவது வந்து ரெண்டு புக்கு கொடுத்துருப்பாங்க. அது எது எதுக்குன்னு படி. ம் ம்
Language four line note book. ஐசிடிக்கு four line note book.
ம்
Second language double line note book.
ம்
Third third language double line note book.
ம்
Mathematics big.
ம் டூ கொடுத்துருக்காங்களா? ஆ, அடுத்தது
Art book.
Art book. அதான் அது அதானே ஸ்கிராப் புக் தானே சொல்வீங்க?
Art book.
ஆ, art book. ஆ, அதுவா? Okay okay okay, sorry. ம்
English learner book.
ம்
English home connect book.
ம்
English maths learner book.
ம்
Maths H C.
ம் ம் ம்
Science learner book. Science H C. G P learner book.
ம்
Technology learner book.
ம்
Technology I H C.
Super, சூப்பராக படிச்சிட்டீங்க.
The cherry tree.
ம் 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 என்ன எழுதியிருக்கு ஸ்பெல்லிங் படி.
Tom. A M B I T I O N.
Ambition.
Ambition, Tom ambition.
ம்
எங்களோட giraffe the play.
கம் என்னது ஐடி கார்டு, இதுதான் டைரி ஒன்று கொடுத்துட்டாங்க. Kindly note that volume two and three and four will will be given August October. இன்னும் வந்து இதேமாரி செட்டு மூணு வரும். உட்கார்.
Two four one
இது எல்லாமே என்னது? வால்யூம் ஒன்னா வால்யூம் டூவா?
volume one.
இன்னும் எத்தனை வால்யூம் இருக்குது மொத்தம்?
நாலு.
இப்போ ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஒரு செட் புக்கு தான் இப்போ வந்திருக்கு. இன்னும் வந்து நான் மூணு செட்டு புக்கு இருக்குது. இதேமாரி volume two, volume three, volume ஃபோர்னு இருக்குது. அவ்வளோ புக்ஸு வருது உனக்கு.
அப்போ ஏஐ வருமா? அது கூட இல்லை.
அதில் கொடுக்குறாங்களா என்ன தெரியலையே.
ஆனால் இதில் ஏஐனே போடலையே. நிரஞ்சனா, ஹேம் கிருஷ்ணா, ஹேம் பாலாஜி, நாசா நிஸ்ரா,
ஹேம் கிருஷா ஹேம் பாலாஜி ட்விங்ஸா? வேற யார் இன்னொருத்தவங்க ட்விங்ஸு?
நாசா நிஸ்ரா, நாசா நிஸ்ரா.
ஆ ரெண்டு பேரா அது? இல்லை ஒரே நேமா அது?
ரெண்டு நேம்.
ரெண்டு நேம். அப்போ உங்கள் கிளாஸில் ரெண்டு ட்விங்ஸ் இருக்காங்களா? ரெண்டு பேர் ட்விங்ஸா? வாவ்.
நானு விஎன். ஆமா, ரிப்போர்ட் கார்டு காமிக்கிறேன்.
ம் ரிப்போர்ட் கார்டு காமிக்கணுமாடி? ரிப்போர்ட் கார்டு வேறு காமிக்கணுமாமே. இது வெல் வெற்றிக்குட்டி எல்லாத்துலேயும் ஏ ப்ளஸ் தான் எடுத்திருக்குது.
ஏ பிளஸ் நான்
ஒரே ஒரு இதில் மட்டும்தான் ஏ எடுத்திருக்குது, லாங்குவேஜ் இங்கிலீஷில்.
பி மட்டும் ஒரே ஒரு இதில் தான் பி எடுக்கிறேன்.
ஆமாம், மற்றது எல்லாமே ஏ ப்ளஸ் தான் எடுத்திருக்குது என் செல்லம்.
ஏ பிளஸ்னா எதுக்குமா?
ஏ ப்ளஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டிக்கு எபோவ் எடுத்திருக்கிற நீ எல்லாத்துலேயுமே நைன்ட்டி டு ஹண்ட்ரடுக்குள்ளே எடுத்திருக்கிற. அதுமாரி எடுத்தால் தான் ஏ ப்ளஸ். செல்லம் டாப் ஸ்டூடெண்ட் இல்லை மேம், அதான் சொன்னாங்க வெற்றி சூப்பராக படிப்பான், அவனை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சின்னதாக இந்த வாட்டி மட்டும் ஃபஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க மேம். ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டே? ஆ உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது அடித்தாங்கன்னா நான் என்ன செய்ய சொல்லியிருக்கிறேன்? என்ன செய்ய சொல்லியிருக்கிறேன்? மேம் கிட்ட தானே சொல்ல சொல்லியிருக்கிறேன். ஆ நீ எதுக்கு வந்து அடிக்கிறதுக்கு திருப்பி நீ வந்து பண்ணுறீங்க? அதுமாரிலாம் பண்ணக்கூடாது சொல்லியிருக்கேனா இல்லையா? அதுமாரி செய்யக்கூடாது, ஓகேவா? நெக்ஸ்ட் இயர்லாம் யாராவது ஒன்று அடித்தாலோ தள்ளி விட்டாலோ கிள்ளுனாலோ எது பண்ணாலுமே நீ உடனே மேம் கிட்ட மட்டும்தான் நீ கம்ப்ளைண்ட் பண்ணணும். நீ பதிலுக்கு அடிக்கக்கூடாது, சரியா? விற்காதீங்க விற்காதீங்க.
ஸ்டிக்கரு.
நம்ம அது ஒட்டிக்கலாம், வேற எங்கேயாவது ஒட்டிக்கலாம், உன்னோட ஃபைலில் வைக்கலாம். இப்போ சொன்னது புரிஞ்சுதா?
ஆ,
பேட் ஹேபிட் தான் அது. இவ்வளோ நாள் ஒழுங்காக தான் நடந்தேன். இந்த வாட்டி ஏன் மேம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க?
தப்பா வைக்கிறேன்.
அவங்க என்ன சொன்னாங்க? வெற்றிக்குட்டி அடிக்கிற பையனே கிடையாது, அவன் வந்து ரொம்ப அவனால் முடியலங்கிறனால தான் திருப்பி அது மாரி பண்ணிட்டான், இருந்தாலும் அது கூட பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
ம் சரிம்மா, பண்ணாதீங்க அது மாதிரி, மேம் கிட்ட சொல்லிடுங்க.
இன்றைக்கி ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ரேண்டம் vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வெற்றிக்குட்டி அவன் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக அவனுக்காக அவனை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவனோட புக்ஸ்லாம் காமிச்சிட்டு இருந்தேன். உங்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் தான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம். பாய்.